பாவசங்கீர்த்தனம் செய்யாத போது எம் பாவங்களை இறைவனிடம் ஒப்படைத்து மனஸ்தாபப்பட்டு மனம் வருந்தி இச்செபத்தில் பங்கெடுப்போம். ஆ, என் அருமையான ஆண்டவரே, அன்பு நிறைந்த இயேசுவே, அடியேன் தேவரீருக்கு என் ஆத்துமத்தின் காயங்களை காட்டினேன். ஆனாலும் என்னை தேவரீர் இப்போது குணப்படுத்த சித்தமாகவில்லை. தேவரீர் எனக்கு பொறுத்தல் தர நான் இன்னும் பாத்திரவானல்ல. ஐயோ, உம்முடைய பொறுத்தலை அடைய அடியேன் முயற்சி எடுப்பேன். சுவாமி, என்னை கைவிடாதேயும். நான் பலவீனமே சுபாவமாய் கொண்டவன் என்றாலும் தேவரீர் பேரிலே நம்பிக்கை வைத்துக்கொண்டு என் பாவ பழக்கங்களோடே மல்லாட ஆயத்தமாயிருக்கிறேன். உம்முடைய அப்போஸ்தலர் சொல்லியது போல நானும் தேவரீரை நோக்கி, ஆண்டவரே, என்னை இரட்சியும், அல்லாவிடில் மாண்டு போவேன் என்றே கதறுவேன் சுவாமி. இயேசுவே, உம்முடைய இரக்கமுள்ள இருதயத்தை என்மேல் இறங்க பண்ணும். உம்மை தேடி வரும் ஊதாரி பிள்ளையான என்னை கை நெகிழாதேயும். என் பாவங்களுக்காக இதோ என் இதயம் பொடி பொடியாகுமட்டும் விசனப்பட்டு அழுகிறேன். உம்மையே இனி நேசிப்பேன் சுவாமி. தேவரீருடைய தனாபதியான குருவிடம் நான் இன்னொரு முறை என் பாவங்களை சங்கீர்த்தனம் பண்ண வரும்போது, உன் பாவங்கள் உனக்கு மன்னிக்கப்பட்டன என்ற மதுரமான வார்த்தைகளை அடியேனுக்கு திருவிழம் பற்ற கருணை கொள்ளும் சுவாமி. ஆமீன்.